இப்போ இந்த செடி வந்து என்ன பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லின்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆகுது. ஆல்ரெடி இதில் வந்து ஒரு ஈல்டு எடுத்தோம். ரெண்டாவது வந்து காய் காய்ச்சிருக்குதுங்க, பார்த்துங்க. நம்ம ஒரு இந்த கண்ணோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் ஆகுதுங்க. நான் 2 வருஷம் இந்த இதில் வளர்த்திருக்கு. இப்போ இது வந்து நம்ம கொண்டு வச்சோடனே ஒரு வருஷம் 1.5 வருஷம் நமக்கு வந்து காய் கொடுக்கும். எனக்கு மாங்கன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பங்கனப்பள்ளி, பெங்களூரா, நீலம், செந்தூரம், இமாம் பசந்த், அல்ஃபோன்ஸா, இந்த மாதிரி ஒரு 7-8 வகையான மாங்கன்று நம்மகிட்ட இருக்குங்க. நம்ம இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நான் போய் கொண்டு வந்தோடனே நம்ம செடி நட்டக்கூடாதுங்க. ஏன்னா நான் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மண் லூஸ் ஆயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பட்டின்னு சொல்லுவாங்க எலுமிச்சையில். இதெல்லாம் வந்து மாடி தோட்டத்துக்கு நல்லா செட் ஆகக்கூடிய வெரைட்டி, நல்லா காய் ஃபுல்லாக இருக்கும், கொத்து கொத்தாக காய்க்கூடிய வெரைட்டி தாய்ப்பட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லுவாங்க. நல்லா மாடி தோட்டத்துக்கு செட் ஆகும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் காய் எடுக்கலாம். நல்லா பெரிய மரமே ஆகாது, செடியிலே காய்க்கூடிய வெரைட்டி. இப்போ எப்படி நம்ம நர்சரி தொழிலுக்கு நான் வந்தேன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஆக்சுவலாக என்னோட கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா பிடெக் IT MBA முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக ஃபேமிலியோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான். நான் எனக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் எனக்கு கேப் கிடச்சிது. காலேஜ் முடிச்சு ஒரு 1 or 2 year 2 year gap கிடச்சிது. அதில் வந்து பார்த்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஒரு நர்சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா கிடச்சிது. எனக்கு அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கோயம்புத்தூர் IFGTPன்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து ட்ரைனிங் கிடைக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அங்கே நான் ட்ரைனிங் போனேன். ட்ரைனிங் போய் பார்த்தா அங்கே நிறையா அட்வான்ஸ்டு அந்த இதெல்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. என்னென்ன பண்ணலாம், இப்போ கொய்யால் எப்படியெல்லாம் பண்ணலாம். அவங்க ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான், ஆனால் ஃபாரஸ்ட்டில் அவங்க எப்படி நர்சரி ஹேண்டிலிங் மெத்தடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஹேண்டிலிங் மெத்தட் அவங்க நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க, வித்தியாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த மெத்தடை நான் வந்து இங்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து நான் கொய்யாலேருந்து ஆரம்பித்தேன். கொய்யாலேருந்து ஆரம்பிக்கும் போது எனக்கு நல்ல தரமான கன்று கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மாங்கனும் எனக்கு பண்ணணுன்ற இது இருந்துச்சு. மாங்கனுக்கு வந்து நான் தரமான கன்று கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். மாங்கன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பங்கனப்பள்ளி, பெங்களூரா, நீலம், செந்தூரம், இமாம் பசந்த், அல்ஃபோன்ஸா, இந்த மாதிரி ஒரு 7-8 வகையான மாங்கன் நம்மகிட்ட இருக்குங்க. மாங்கன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிற நம்ம இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைஸ் வந்து 21 by 21, அதாவது 21 21 சொல்லுவாங்க. நல்லா ஹைட்டாக நல்லா 8 அடி, 8 அடிக்கு மேலேயே ஹைட் வருது, 8-10 அடிக்கு ஹைட் வரக்கூடிய இருக்குது இந்த கன்று. இது வந்து பங்கனப்பள்ளிங்கிறது நம்ம 2 சீசனுமே காய் வருங்க. ஒவ்வொரு இப்போ அல்ஃபோன்ஸானா அது ஒரு சீசன் காய் வரும். நல்ல டேஸ்ட், ஸ்வீட் டேஸ்ட் உள்ள மானா கிங் ஆஃப் the மேங்கோனா அல்ஃபோன்ஸா. அந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா வெரைட்டியும் ஒரு மேங்கோ வந்து நம்மகிட்ட இருக்குது. இந்த கண்ணெல்லாம் யார் எப்படி யாருக்கு செட் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இந்த கண்ணோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் ஆகுதுங்க. நான் 2 வருஷம் இந்த இதில் வளர்த்திருக்கு. இப்போ இது வந்து நம்ம கொண்டு வச்சோடனே ஒரு வருஷம் 1.5 வருஷம் நமக்கு வந்து காய் கொடுக்கும். எனக்கு வந்து வச்சோடனே எனக்கு காய் வேணும், ஒரு வருஷம் காய் வேணும் அப்படின்னா இந்த மரத்தை இந்த மாதிரி செடிகள் ப்ரிஃபர் பண்ணி வச்சோம்னா நமக்கு காய் வந்து சரி. இந்த மாதிரி எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, வைக்கிறப்ப டேமேஜ் ஆகாதா அப்படின்னு. வைக்கிறப்ப வந்து டேமேஜே ஆகாதுங்க. ஏன்னா இந்த பாக்கெட்டை வந்து நம்ம பிரித்து வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மண் உடையக்கூடாது. பிரித்து வைக்கிறப்ப மண் உடஞ்சிருச்சுன்னா வேர் வந்து உங்களுக்கு மண்ணிலிருந்து கீழே விழுகிறப்ப நமக்கு செடி வாடும், இலை விழுறும், இந்த மாதிரி பிரச்சனை வரும். நம்ம பிரித்து வைக்கிறப்ப வந்து மண் விழுகாமல் கரெக்டாக பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த செடி டேமேஜ் ஆக வாய்ப்பே இல்லைங்க. 100% சின்ன கண்ணுங்கூட டேமேஜ் ஆகும், பெரிய கண்ணு டேமேஜ் ஆக வாய்ப்பே இல்லை. நமக்கு கரெக்டாக இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது என்னென்னா, நம்ம இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நான் போய் கொண்டு வந்தோடனே நம்ம செடி நட்டக்கூடாதுங்க. ஏன்னா நான் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மண் லூஸ் ஆகிருக்கும். அப்போ அந்த லூஸ் ஆகிற அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணை பிரித்து பாக்கெட்டை பிரிச்சோன்னா என்ன ஆகுனா மண்ணு பூரா புல் விழுந்துடும். கொண்டே நாங்கள் அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் 2 நாள் 3 நாள் வச்சிருந்து ஒரு வாரம் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றி வளர்த்துங்க, கொஞ்ச நாள் வச்சுருங்க. வச்சு 4-5 நாள் கழிச்சு நட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேமேஜ் வராது. இப்போ இந்த கண்ணு ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா மாங்கனை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ ஸ்பேசிங் வைக்கலாம்னா 20 அடிக்கு வைப்பாங்க, 25 அடிக்கு வைப்பாங்க, 15 அடிக்கு வைப்பாங்க. அடர் ஹை டென்சிட்டி ஃபார்மிங் சொல்லிட்டு 10 அடியும் கூட சில வச்சுட்டு இருக்காங்க. நம்ம கமர்ஷியலுங்கும் போது 20 அடி 25 அடி நம்ம வச்சோம்னா நம்ம பெஸ்ட்டாக இருக்கும். ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆவரேஜாக 100 கன்று 200 கன்று வந்து நம்ம கவர் பண்ணலாம். இது வந்து ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 சீசன் எடுக்கலாம். கவாத் பண்ணுற முறையை பொறுத்துங்க. கரெக்டாக நம்ம பூ ஃப்ளவரிங் ஸ்டேஜ் நம்ம கரெக்டாக அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி பண்ணோம்னா 2 சீசன் நம்ம பூ வரைச்சிட்டோம்னா காய் எடுத்துக்கலாம். இது வந்து இது மருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோய் மேலாண்மை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து இந்த வெள்ளைப்பூச்சியில் வெள்ளைப்பூச்சி வரும். வெள்ளைப்பூச்சி வரும், நம்ம அதை பார்த்து மருந்து அடிச்சுக்கணும். ஃப்ளவரிங் ஸ்டேஜில் கன்ஃபார்ம் மருந்து அடிக்கணும். இல்லாட்டி பழைய வந்து ஃபுல்லாக நம்ம வந்து காய் வெளியே நல்லாயிருக்கும், உள்ளே வந்து ஃபுல்லாக ஓட்டை போட்டு தின்றோம். அதனால் அதை பார்க்கணும். இதில் வந்து நம்ம நெமட்டோடு வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நெமட்டோடு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக இது இருக்குது. ஏன்னா நிறையா நர்சரியில் பார்க்குறவங்கள நாங்கள் சொல்கிறாங்க என்னென்னா ட்ரைகோடர்மா வீடியும் சூடோமோனாஸும் கன்ஃபார்ம் போட்டுருங்க. போடலன்னா நம்ம ஏன்னா நம்ம மண்ணில் இருக்கும், நாங்கள் கொடுக்குறப்ப கண்ணு தெளிவாக தான் கொடுப்போம். மண்ணில் இருந்துச்சுன்னா அது அட்டாக் ஆயிரும். அதனால் வந்து நம்ம கண்ணு கொடுக்குறப்ப தெளிவாக கொடுக்கணும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 by 21, 21 21 சொல்லுவாங்க. 50 கிலோ கவருங்க. இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கவர் இருக்குது, 25க்கு 25 இருக்குது, 30க்கு 30 இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் டபுள் மடங்கு இருக்கும் மரம். மரம் தடிமனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு பிடிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி கன்று நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, எடுத்துக்கலாம். இந்த கண்ணோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. கண்ணோட ப்ரைஸ் வந்து 1200 ரூபா ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் தனி. டிரான்ஸ்போர்ட் நேரில் வந்து எடுக்கிறோம் ஏதோ 15 நம்ம குறைச்சி கொடுக்கும். ஏன்னா வந்து எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் நம்ம கொரியர் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்ஸ் வந்து நம்ம நேரில் வந்து எடுக்கிறப்ப நம்ம குறைச்சி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்ம எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இருக்குது, ரெகுலராக நம்ம ட்ராவல்ஸ் வருங்க. ட்ராவல்ஸில் வந்து நம்ம வச்சு விட்ருவோம். அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது டெய்லி வந்து நம்ம இங்கேருந்து டெய்லி வண்டி போகும், அதில் வச்சு விட்ருவோம் நாங்கள். நம்ம ஈரோடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் மேட்ரு சூப்பர் சர்வீஸ் இந்த மாதிரி எதுவும் நம்ம சூஸ் பண்ணி வச்சு விட்ருலாங்க. கண்ணு தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரை வந்து ஸ்க்ரீனில் தெரியும், அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த செடி வந்து என்ன பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லின்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆகுது. ஆல்ரெடி இதில் வந்து ஒரு ஈல்டு எடுத்துட்டோம். ரெண்டாவது வந்து காய் காய்ச்சிருக்குதுங்க, பார்த்துங்க. செடி மேலேயும் நிறையா காய் வந்துச்சு. நான் அந்த பூஞ்சப்புறம் கிள்ளி விட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக காய், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா அரோமா, நல்லா ஸ்மெல் வந்து கொடுக்கக்கூடிய இதுங்க. நம்ம வீட்டுக்கெல்லாம் வேணும், இப்போ மாடி தோட்டம் வைக்கணும், இந்த மாதிரி வைக்கலாம். எனக்கு வீட்டிலேயே வந்து பலாக்கன்று வேணும் அப்படின்னா ஒரு பெரிய வீடு இருக்குன்னா பக்கத்தில் ஒரு சின்ன போர்ட்டிகோ இடம் இருந்தால் கூட போதும். நம்ம வந்து இந்த கண்ணை வச்சு நம்ம ஆல் டைம் எல்லா சீசன் காய் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாத்துக்குடி ஒட்டு வெரைட்டி.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விளாம்பழம், ஒட்டு விளாம்பழம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பட்டின்னு சொல்லுவாங்க, எலுமிச்சையில். இதெல்லாம் வந்து மாடி தோட்டத்துக்கு நல்லா செட் ஆகக்கூடிய வெரைட்டி, நல்லா காய் ஃபுல்லாக இருக்கும், கொத்து கொத்தாக காயக்கூடிய வெரைட்டி தாய்ப்பட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா, கஸ்தூரி மேங்கோ. அடுத்து பங்கனா, இது பெங்களூரு மேங்கோ. இது வந்து மியாசகி மேங்கோ, ஜப்பான் வெரைட்டி, நல்லா காய்க்கூடிய வெரைட்டி தான், நல்ல காஸ்ட்லியஸ்ட் மேங்கோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லுவாங்க. நல்லா மாடி தோட்டத்துக்கு செட் ஆகும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் காய் எடுக்கலாம். நல்லா பெரிய மரமே ஆகாது, செடியிலே காய்க்கூடிய வெரைட்டி. அடுத்து செந்தூரா மேங்கோல வந்து செந்தூரா. அடுத்து star fruit, Imam Pasand mango, water apple ரெட்டுங்க, இது வாட்டர் ஆப்பிள். அல்ஃபோன்சா மேங்கோ, செம்போப்பு ஒட்டு ஒயிட் கலருங்க இது. அடுத்து தென்னை, தென்னை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி இது. அடுத்து தென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டரகம் ஆரஞ்சு. தென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ, இது குட்டரகம் தான், எல்லைக்கு யூஸ் ஆகிற மாதிரி வெரைட்டி இதெல்லாம். ஃபாக்ஸ்டெயில் பாம், வீட்டுக்கு முன்னாடி அழகு வைக்கிறது, இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மஹோகனி நல்லா ஹைட்டாக உள்ள கன்று. அடுத்து நீலம் மேங்கோ, தாய்ப்பட்டி. அது வந்து பப்பளை பார்த்து பெரிய பாக்கெட்டு, இது வந்து சின்ன பாக்கெட்டு தாய்ப்பட்டி. அடுத்து செம்மரம், இது வந்து செம்மரம் நல்லா 4 to 5 feet, 5 feet above 5 feet இருக்கும் இதெல்லாம்.
இது வந்து பங்கனப்பள்ளி மேங்கோ. நாவல் வந்து பிளாக் தாய்லாந்து வெரைட்டி. அடுத்து நாவலில் ஒயிட்டு, சீக்கிரம் பூ செடி டைப் இது நல்லா புஷ்ஷியாக வரும்.